வணக்கம்ங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்து உங்கள் தேவைக்கான பட்ஜெட்டில் வீடு வாங்க முடியும். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கணக்கம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்த ஆண்டிபாளையத்தில் இருக்குதுங்க. ஸோ யாராவது கணக்கம்பாளையம் பிரிவு அது சுற்றுப்புறத்தில் வாங்கணுன்னா இந்த வீட்டை நீங்கள் வாங்கலாம். வாங்க, இந்த வீட்டை பற்றி நாம் பார்க்கலாம். இது ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீடு ஃபுல் ஃபினிஷிங் ஆயிருச்சுங்க. வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டுங்க. இருபதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் இதோடைய லேண்டு இருக்குங்க. என்ட்ரன்ஸ் போனாவே உள்ள ஒரு போர்ட்டிகோ. ஸோ போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் சீட்டட் கார் நிறுத்திக்கலாங்க. போர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஸ்டெப்ஸும், ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. நிலவு தேக்கில் செஞ்சுருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாருங்க. அதுக்கு டிவி கபோர்டும் மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கும் சுற்றி லைட்டிங் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காருங்க. பூஜை ரூமும் அட்டாச் பண்ணியிருக்காருங்க. கிச்சன் பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் பண்ணியிருக்கிறாருங்க. மேலே எல்லா கபோர்டு ஒர்க்கும் பண்ணிட்டாருங்க. கீழேயுமே பண்ணியிருக்காரு. செல்ஃபு ஸ்லாப்பு கீழே பாருங்க, ரொம்ப அழகாக நேர்த்தியாக கட்டியிருக்காருங்க. இது செங்கல் கட்டடங்க. பெட்ரூம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இருக்குதுங்க பெட்ரூம். ஸோ வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டும் சவர் எல்லாமே பண்ணியிருக்காருங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். கணக்கம்பாளையம் பிரிவு பக்கத்தில் இந்த பட்ஜெட்டில் இப்போத்துக்கும் இந்த வீடு மட்டும்தான் இருக்குதுங்க. ஸோ கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து வந்தீங்கன்னா நேராக ஆண்டிபாளையங்க. ஆண்டிபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.